Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், ஒரு 15 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் சூப்பரான பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் நல்லா அலசிட்டு அதை அப்படியே குக்கரில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட அரைக்கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ ப்ரெஷர் குக்கரை அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படியே 3 விசில் வரட்டும். வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மல்லி சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு ஓரளவுக்கு இது மாதிரி வறுபட்டு லைட்டாக கலர் மாறி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் நல்லா பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது லைட்டாக ஆறின பிறகு இதோட விதையை எடுத்துகிட்டு நெல்லிக்காய் எல்லாத்தையும் பிரித்து எடுத்து மிக்சர் ஜாருக்கு தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. லைட்டாக ஆறின பிறகு பிரித்து எடுத்துக்கங்க. அதில் வேக வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும். திரி திரியாக இல்லாமல் அதில் வேக வச்ச தண்ணியே ஊற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு மண்சட்டி இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அடி கனமான கடாயாக சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 5-6 பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு பூண்டு பச்சை மிளகா நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்ததும் இதோட அரைச்சி எடுத்து வச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கங்க. நெல்லிக்காயை நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா கலந்து விடுங்க. சுவை கூடுதலாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை அரை கப் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்து கரைக்காமல் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா திக்கான புளி கரைச்சலாக ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க.
கலந்து இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். புளிக்கரைசல் ஊற்றிருக்கோம், அதோட பச்சை வாசனை பூரா போகட்டும். அப்படியே மூடி வச்சுடுங்க. சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். இடையில ஒரு முறை திறந்துட்டு கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா புளிக்கரைசலோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம வறுத்து அரைச்சி எடுத்த கடுகு, வெந்தயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். திரும்பவும் மூடி வச்சுடுங்க. சரியாக 4 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்திருக்கு. இடையில 2 முறை திறந்துட்டு கிண்டி விட்டிக்கங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நெல்லிக்காய் தொக்கு ரெடி. இதை நீங்கள் நல்லா ஆற விட்டு ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு மூடி 15 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க. இது ஒன்று இருந்தால் போதும், சட்னி சாம்பார்லாம் இன்னைக்கு கேட்கவே மாட்டாங்க. சீசனில் ரொம்பவே மலிவாக கிடைக்கிது நெல்லிக்காய். அதை வச்சு இந்த டிஃப்ரெண்ட்டான காரசாரமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.